முருகன் கோவிலை இடித்து தள்ளிய திமுக அரசு. அரசு நிலத்தில் இருக்கும் கருணாநிதி நினைவிடத்தை இடித்து தள்ளுவார்களா? உச்சக்கட்ட கொந்தளிப்பில் நீதிபதி g.r.swaminathan. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக அரசு இந்துக்களை உதாசனப்படுத்துவதும் இஸ்லாமியர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதுமாக ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு தனது வாக்கு வங்கிக்காக தரம் தாழ்ந்த அரசியல் செய்கிறார் ஸ்டாலின். அதோடு திருப்பரங்குன்றம் கோவிலில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் அதன் அருகில் இருக்கும் இஸ்லாமிய தர்காவை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படுவார்களாம். அதோடு அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் திருப்பரங்குன்றம் மலையில் இந்துக்களின் ஆதிக்கம் அதிகரித்து விடுமாம், இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமாம். அதற்காகவே தீபம் ஏற்றுவதற்கு இவர் தடை போடுகிறார். நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கிறார். அந்த அளவுக்கு இந்துக்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டம் தட்டுகிறார் ஸ்டாலின். அவரது இந்த செயல்பாடு தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் திமுகவின் மீது கடுமையான வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வெறுப்பு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஆனால் மு க ஸ்டாலினோ இந்த உண்மை தெரியாமல் கடந்த காலங்களை போன்று பணத்தை கொடுத்து இந்துக்களின் ஓட்டுகளை வாங்கிவிடலாம் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த முறை இந்துக்களுக்கு திமுக பணம் கொடுத்தால் அதை பாக்கெட்டில் வாங்கி போட்டுக்கொண்டு தங்களது ஓட்டுகளை தாமரை சின்னத்துக்கு குத்தி விடுவார்கள் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் மு க ஸ்டாலினுக்கு தெரிய போகிறது. இந்த நிலையில் மு க ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டை நீதியரசர் g.r.swaminathan கடுமையாக எதிர்த்து வருகிறார். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அனைத்து மக்களுக்கும் பொதுவாக செயல்பட வேண்டும். அதில் இந்து மதம் என்பது நம்முடைய தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டில் கலந்தது. இதை அழிக்க யாரும் முயற்சிக்க கூடாது. வெளிநாட்டிலிருந்து வந்த மதங்களை வளர்த்துவிட்டு இந்த மண்ணில் தோன்றிய மதத்தை அழிக்க நினைக்க கூடாது என்பதோடு இந்துக்கள் தங்களது உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தி வருகிறார். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று மனு தாக்கல் செய்த போது இவர் அந்த மலைக்கு சென்று தீபத்தூண் இருக்கும் இடத்தை பார்வையிட்டு வந்தார். குறிப்பாக அது முருகன் கோவில் நிலத்தில் இருப்பதால் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அவர் அனுமதி கொடுத்தார். ஆனால் திமுக அரசோ அங்கு தர்கா இருப்பதை காரணம் காட்டி தீபம் ஏற்றுவதை தடுத்து நிறுத்தியது. ஆனால் இப்போது பார்த்தால் அந்த sikkanthar dargha அருகே உள்ள kalalththi மரத்தில் இஸ்லாமியர்கள் தங்களது கொடியை ஏற்றியுள்ளார்கள். ஆனால் இந்த kalalththi maram திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் உள்ளது. ஆனால் அவர்களோ இந்த கோவில் இடத்தில் தங்களது சந்தனக்கூடு விழா கொடியை ஏற்றியுள்ளார்கள். இதை இப்போது வரை திமுக அரசு அல்லது இந்து சமய அறநிலையத்துறையோ கண்டுகொள்ளவில்லை. இதுவே திருப்பரங்குன்றம் கோவில் சம்பந்தப்பட்ட ஒரு கொடியை தர்கா நிலத்தில் நாட்டியிருந்தால் ஒட்டுமொத்த திமுகவும் கொந்தளித்திருப்பார்கள். சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீது கைது நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். அதற்கு எதிராக நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்திருப்பார்கள். இந்த நிலையில்தான் நேற்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரித்த நீதியரசர் g.r.swaminathan kalalththi மரத்தில் எப்படி சந்தனக்கூடு விழா கொடியை ஏற்றலாம், இஸ்லாமியர்கள் தங்களது எல்லைக்குள் நிற்க வேண்டும். ஏற்கனவே திருப்பரங்குன்றம் தீபத்தூண் பிரச்சினை நடந்து கொண்டிருக்கிறது. கோவில் நிலத்தையும் தர்காவினர் தங்கள் பக்கம் அபகரித்துள்ளார்கள். இது எல்லாமே அந்த நிலத்தை சர்வே பண்ணும்போதுதான் வெளிச்சத்துக்கு வரும் என்று கூறியவர், திருப்பரங்குன்றம் கோவில் நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்கள் உடனடியாக சந்தனக்கூடு விழா கொடியை அப்புறப்படுத்த வேண்டும். அதோடு காவல்துறை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டுள்ளார். இப்படி g.r.swaminathan ஒரு விஷயத்தை சொன்ன பிறகுதான் வேறு வழி இல்லாமல் அறநிலையத்துறையை சார்ந்தவர்கள் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறியுள்ளார்கள். அந்த அளவுக்கு திமுக அரசு ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியையும் சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்னாலும் உடனே அவர்களுக்கு இவர்கள் எழுதி கொடுத்து விடுவார்கள். தமிழ் கடவுள் முருகனை அங்கிருந்து வெளியேற்றி விடலாம், முருகனுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை, சிக்கந்தர் பாஷாவுக்கு தான் தமிழ்நாடு சொந்தம் என்று கூட இந்த திமுக அரசு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும். அவர்களுக்கு சாதகமாக புதிய சட்டங்களை உருவாக்குவார்கள். அந்த அளவுக்கு திமுகவின் செயல்பாடு மிக படு மோசமாக போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற தடை போட்ட மதுரை மாவட்ட கலெக்டர், கமிஷனர், கோவில் நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட பலருக்கும் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ள நீதிபதி g.r.swaminathan, திமுக அரசின் கைப்பாவையாக இருந்து கொண்டு இந்துக்களுக்கு மட்டுமே எதிராக செயல்பட வேண்டும் என்று நீங்கள் செயல்படாதீர்கள், அனைவருக்கும் நடுநிலையாக செயல்படுங்கள். அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகளை போன்று ஒரு பக்கம் மட்டுமே சாயக்கூடாது, அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார் g.r.swaminathan. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு g.r.swaminathan அளித்த ஒரு பேட்டி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதில் அவர் கூறுகையில், திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று தடை போட்டுள்ள திமுக அரசு தமிழ்நாட்டில் உள்ள பல முருகன் கோவில்களை இடித்து தள்ளி வருகிறார்கள். சமீபத்தில் திருப்பூரில் உள்ள ஒரு முருகன் கோவிலை இடித்து தள்ளினார்கள். அதற்கு இந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது இந்த கோவில் அரசு நிலத்தில் உள்ளது, அதனால் தான் இடிக்கிறோம் என்று கூறினார்கள். அப்படி என்றால் இதே மெரினா பீச்சில் கருணாநிதியின் நினைவிடம் உள்ளது, அதுவும் அரசு நிலத்தில் தானே உள்ளது, அதையும் இவர்கள் இடித்து தள்ளுவார்களா? அதுவும் பொதுமக்களுக்கு இடையூறாகத்தானே உள்ளது என்று கூறியுள்ள g.r.swaminathan, திமுக அரசை பொறுத்தவரை சமநிலை இல்லாமல் செயல்படுகிறது. இதுபோன்ற அரசாங்கம் நீண்ட தூரம் பயணிக்காது. இந்துக்களை மாற்றான் தாய் மனப்பான்மையுடன் பார்ப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். இப்படி முருகன் கோவிலை இடித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள g.r.swaminathan, அரசு நிலத்தில் இருக்கும் கருணாநிதி நினைவிடத்தை இடிப்பார்களா என்று கேள்வி கேட்டதற்கு திமுகவினர் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். வழக்கம் போல் அவருக்கு எதிராக மோசமான வார்த்தைகளையும் சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, திமுக கூட்டணியில் இணைய போகிறார் dr.ramadoss. அப்படி என்றால் thirumavalavan இன் முடிவு என்ன? தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavan தான் ஒரு மிகப்பெரிய கொள்கை வீரன் என்பது போலவே பேசிக் கொள்வார். அதோடு சாதி ரீதியாக மக்களை துண்டாடும் இவர் பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே திமுக கூட்டணியில் இருப்பதாக சொல்வார். இப்படிப்பட்ட இவர் கடந்த காலங்களில் அதிமுக கூட்டணி, மக்கள் நல கூட்டணி, பாஜக கூட்டணி பல கூட்டணிகளில் பங்கு பெற்றவர்.
இரண்டாயிரமாம் ஆண்டு திமுக கூட்டணியில் இணைந்து பாஜக தேர்தலை சந்தித்த போது அந்த கூட்டணியில் thirumavalavan உம் இடம்பெற்றிருந்தார். அந்த வகையில் கூட்டணி வைத்தால் ஒரு மாதிரியும் கூட்டணி இல்லை என்றால் இன்னொரு மாதிரியும் பேசக்கூடியவரான thirumavalavan, திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் நாங்கள் அந்த கூட்டணியை விட்டே வெளியேறி விடுவோம், பாமக எங்களது அரசியல் எதிரி என்று தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் இன்னொரு பக்கம் மு க ஸ்டாலினோ இந்த முறை தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம் என்பதாலும் மேலும் சில கட்சிகளை கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் அன்புமணி தலைமையிலான பாமக அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்றுவிட்ட நிலையில் டாக்டர் ராமதாஸை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர மு க ஸ்டாலின் திரைமறைவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். என்றாலும் இதுவரை இந்த விஷயத்தில் அவர்கள் வெளிப்படையாக எதுவும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் நேற்று மீடியாக்களை சந்தித்த டாக்டர் ராமதாஸ் இடத்தில் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் திமுக கூட்டணிக்கு செல்லப்போவதாக கூறப்படுகிறதே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, அரசியலில் எந்த மாற்றமும் நடக்கலாம், திமுக கூட்டணிக்கும் செல்லலாம், ஸ்டாலின் நல்லாட்சி தான் நடத்துகிறார், அதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று கூறியவரிடத்தில் திமுக கூட்டணியில் விசிகா இருக்கும் கூட்டணியில் பாமகவும் பாமக இருக்கும் கூட்டணியில் விசிகாவும் இணைய மாட்டோம் என்று கூறி வருகிறீர்களே என்று அவரிடத்தில் கேட்டபோது, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அரசியலில் யாரும் எந்த கூட்டணியிலும் இணையலாம், கொள்கை எதிரியாக இருந்தாலும் தேர்தல் கூட்டணி என்று வரும்போது இணைந்து போட்டியிடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார் dr.ramadoss. ஆனால் thirumavalavan தொடர்ந்து திமுக கூட்டணிக்குள் பாமக வந்தால் நாங்கள் வெளியேறிவிடுவோம் என்பது போன்று தொடர்ந்து மீடியா பேட்டிகளில் கூறி வந்தார். ஆனால் இப்படி dr.ramadoss தனது நிலைப்பாட்டை சொன்னதை அடுத்து thirumavalavan எந்த ஒரு கருத்தும் வெளியிடவில்லை. ஆனால் டாக்டர் ராமதாஸை திமுக கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சி நடப்பதற்கு முன்னதாகவே thirumavalavan இடத்தில் சமரச பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் dr.ramadoss சொன்னதை போன்று அடுத்து thirumavalavan உம் அரசியலில் யாரும் எதிரி கிடையாது, அவசியப்பட்டால் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று விரைவில் அறிவிப்பார் என்பது தெரிய வந்துள்ளது. காரணம், விஜயின் தவெகவை விமர்சித்து வருவதோடு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் செல்ல மாட்டார். அதனால் தற்போது திமுக கூட்டணியை விட்டால் thirumavalavan உக்கு வேறு வழி இல்லை என்பதே உண்மை.